வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நல்ல ஒரு prime location இல் gated community சைட்டுங்க, mega township. இந்த பைபாஸ் ரோடு பார்த்தீங்கன்னா Salem to kovai போகிற பைபாஸ் ரோடுங்க. Vinayaka mission, Annapurna medical college, government law college பக்கத்துலேயே சைட்டுங்க. பைபாஸ் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. மொத்தம் நூற்றி அறுபத்தி ஏழு பிளாட்டுங்க. பிளாட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறுக்கு நாற்பதுங்க, ஆயிரத்தி நாற்பது சதுரடி. முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் மனைகளை பிரிச்சிருக்கிறாங்க. வடக்கு பார்த்த மாதிரி பிளாட்டு இருக்குதுங்க. பிளாட்டு பார்த்தீங்கன்னா புக்கிங் நடந்துட்டுருக்குது, கிரையமும் கொடுத்துட்ருக்குறாங்க. dtcp rera approved சைட்டுங்க. பிளாட்டுக்குள்ளார பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகலமான தார் ரோடு, ட்ரைனேஜு, மின்சார வசதி, solar light, compound, arch, gate, பூங்கா, செக்யூரிட்டி வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. A block, B block, C பிளாக்குன்னு பிரிச்சிருக்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, அருமையான இடங்க. இந்த இடத்த வந்து பாருங்கள். ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம், அவருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. உடனடியாக கிரயம் பண்ணுற வாடிக்கையாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. ஒரு பவுன் தங்க நாணயங்க, எட்டு கிராம் கோல்டு காயின் ஆஃபர் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடங்க, வீடு கட்டவும் அருமையான இடங்க. Vinayaka mission, Annapurna medical college, government law college பக்கத்துலேயே இடங்க. பைபாஸ் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. நல்ல ஒரு prime location இல் mega township பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்கிறாங்க. இவங்களே பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டூ பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஃபேஸ் டூ பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ் ஒன்னோட ஃபேஸ் டூ பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக தாங்க இருக்கும். அதனால் இடம் பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி.